IPL 2026ஆம் ஆண்டு சீசனுக்கான ஆரம்ப கட்ட பணிகள் அடுத்தடுத்து தீவிரமாக நடைபெற்று வருகிறது. IPL தொடரில் மினி ஏலத்திற்கு முன்பு ஒவ்வொரு அணியும் எந்த வீரர்களை தக்க வைக்கிறோம், எந்த வீரர்களை விடுவிக்கின்றோம் என்ற பட்டியலை அறிவிக்க வேண்டும். தற்போது அந்த பட்டியலை நவம்பர் மாதம் இரண்டாவது வாரத்திற்குள் அறிவிக்க வேண்டும் என BCCI கெடு விதித்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமீப காலமாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி படுமோசமாக சொதப்ப இதுவும் முக்கிய காரணம். ரெய்னா தொடர்ச்சியாக ரன்களை குவித்து டாப் ஆர்டருக்கு பலம் சேர்த்தார். ரெய்னா போன பிறகு ஓபனர்கள் ருத்துராஜ் கெய்க்வாட், டிவோன் கான்வே ஆகியோர் தொடர்ச்சியாக ரன்களை குவித்ததால் ரெய்னாவுக்கு மாற்றாக ஒரு வீரரை வளர்த்து விடுவதை CSK மறந்துவிட்டது. 18வது சீசனில் சீனியர்களை நம்பி மோசம் போனதால் அடுத்த 10 வருடத்திற்கான அணியை கட்டமைக்க CSK முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆகையால் அணியில் இருக்கும் சீனியர்களை வெளியேற்றி இளம் வீரர்களுக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுக்க முடிவு செய்துள்ளனர். குறிப்பாக டாப் ஆர்டரை மிகவும் வலிமை மிக்கதாக கட்டமைக்க உள்ளனர். முதல் 4 இடங்களுக்கான பேட்டர்களை தேர்வு செய்வதில் மிகவும் கவனத்துடன் இருக்கிறார்களாம். ஓபனர்கள் இடத்தை ஆயுஷ் மாத்ரே, ருத்துராஜ் கெய்க்வாட் ஆகியோருக்கு கொடுக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது இடத்தை டிவோல்ட் பிரவேசிக்கு கொடுத்து CSKவில் ரெய்னாவுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை இருவருக்கும் கொடுக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. IPL 2025 தொடரின் இடைப்பகுதியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இணைந்த டிவோல்ட் பிரேவிஸ் 6 போட்டிகளில் களமிறக்கி 37.50 சராசரியில் 180 ஸ்ட்ரைக் ரேட்டில் 225 ரன்களை குவித்து அசத்தினார். இதில் 2 அரை சதங்களும் அடங்கும். 13 பவுண்டரி 17 சிக்சர்களை அடித்த இவர் ஃபீல்டிங்கிலும் ரெய்னாவை போல சிறப்பாக செயல்பட்டு 6 கேட்ச்களை பிடித்தார். மேலும் இவரால் ஒரு சில ஓவர்களையும் வீச முடியும். இதனால் தான் IPL 2026 தொடரில் இருந்து டிவோல்ட் பிரேவிஸுக்கு மூன்றாவது இடத்தை நிரந்தரம் செய்தும் அவரை வளர்த்துவிட முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. IPL 19வது சீசனில் வலிமையான அணியை கட்டமைத்து விளையாட வைக்க வேண்டிய கட்டாயத்தில் CSK இருக்கிறது. ஆகையால் மினி ஏலத்திற்கு முன் சீனியர்கள் விஜய் சங்கர், தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி போன்றவர்களை வெளியேற்றிவிட்டு புதிதாக இளம் வீரர்களை வாங்கி அணியை கட்டமைக்க உள்ளனர். தற்போதைக்கு CSKவின் முக்கிய வீரர்களாக ருத்துராஜ் கெய்க்வாட், ஆயுஷ் மாத்ரே, டிவோல்ட் பிரேவிஸ், மல்ச பத்ரினா, நூர் அகமது ஆகிய 5 வீரர்களை சுற்றிதான் அணியை கட்டமைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கொல்கத்தா அணி தங்கள் புதிய பயிற்சியாளராக அபிஷேக் நாயரை நியமித்துள்ளது. இந்த நிலையில்தான் சமூக வலைதளத்தில் ஒரு தகவல் தீயாக பரவியது. அதில் அபிஷேக் நாயரின் உற்ற நண்பராக ரோஹித் சர்மா இருப்பதால் அதற்கான முதல் கட்ட பணிதான் இந்த காய் நகர்த்தல் என்று தெரிவிக்கப்படும். இதன் காரணமாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் புதிய கேப்டனாக ரோஹித் சர்மா நியமிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது.
ஏற்கனவே ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டன் பதவியில் இருந்து நீக்கப்பட்டதால் வேறு அணிக்கு மாறும் முடிவில் இருப்பதாகவும் செய்திகள் வெளியானது. எனினும் இது குறித்து தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணி ஒரு விளக்கத்தை வெளியிட்டிருக்கிறது. அதில் ரோஹித் சர்மாவின் புகைப்படத்தை பதிவிட்டு, சூரியன் மீண்டும் உதிக்கலாம், ஆனால் இரவில் இது கடினம் மட்டுமல்ல, சாத்தியமற்றதும் கூட. போர் வீரருக்கு அது கடினம் கிடையாது, கண்டிப்பாக நடக்காது என்று பிரபல பாலிவுட் நடிகரான ஷாருக் கானின் வசனத்தை குறிப்பிட்டுள்ளது. இதன் மூலம் மும்பை இந்தியன்ஸ் அணியை விட்டு ரோஹித் சர்மா வேறு எங்கும் செல்ல மாட்டார் என்பதை திட்டவட்டமாக அந்த அணி நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. இதன் மூலம் ரோஹித் சர்மா அடுத்த ஆண்டு IPL தொடரிலும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடுவார் என்பது உறுதியாகியிருக்கிறது. 2008ஆம் ஆண்டு IPL தொடங்கப்பட்டதில் இருந்து ரோஹித் விளையாடி வருகிறார். 2010ஆம் ஆண்டு வரை டெக்கான் சார்ஜர்ஸ் அணிக்காக விளையாடினார். அதன் பின் 2011ஆம் ஆண்டில் அவர் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாட ஆரம்பித்தார். 2013இல் கேப்டனாக பொறுப்பேற்று 5 IPL கோப்பைகளை வென்று கொடுத்தார். 272 IPL போட்டிகளில் விளையாடிய ரோஹித் 640 பவுண்டரிகள் மற்றும் 302 சிக்சர்கள் உட்பட 7046 ரன்கள் எடுத்துள்ளார். அவரது தனிநபர் அதிகபட்ச ஸ்கோர் 109 ஆகும். 2025 IPL சீசனில் 15 போட்டிகளில் விளையாடி 418 ரன்கள் அடித்திருந்தார். இதில் 4 அரை சதம் அடங்கும். 2024ஆம் ஆண்டு சீசனில் 14 போட்டியில் விளையாடி 417 ரன்கள் அடித்திருந்தார். இதில் ஒரு சதம் ஒரு அரை சதம் அடங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.